Hello soldiers, வாரம் வாரம் வந்து movie roast போடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அதனால இந்த வாரம் பார்க்க போற படம் தான் வந்து ஒரு முக்கியமான படம், ரொம்ப மோசமான படம். எப்படி வந்து நம்ம ராகவா லாரன்ஸ் அண்ணனுக்கு காஞ்சனா சீரிஸ் இருக்கோ, சுந்தரண்ணாவுக்கு அரண்மனை பிரான்சைஸ் இருக்கோ, அந்த மாதிரி நம்ம ஸ்ரீகாந்த் அண்ணனுக்கு இருக்கவே இருக்கு சவுகார்பேட்டை பிரான்சைஸ். ஒண்ணு போதும் நின்னு பேசும். புதுப்பேட்டையில வந்து நீங்க வந்து கொலை செய்யும் பாவிகளை பார்த்திருப்பீங்க, சவுகார்பேட்டையில கொலை செய்யும் ஆவிகளை பார்ப்பீங்க. பட் இதுல கொலையாகிறது படத்துக்குள்ள இருக்கிறவங்க இல்ல, படம் பார்க்க ரொம்ப தான். ஸோ வந்து ரொம்ப நாளா நம்ம சோல்ஜர் ஒருத்தர் இந்த படத்தை ரோஸ் பண்ணுங்க ப்ரோ, ரோஸ் பண்ணுங்க கேட்டே இருந்தாரு. சரி, நம்ம சோல்ஜர் கேட்டாரு பண்ணலாம் எப்படின்ட்டு அழகாக போட்டு விட்டேன். ஸோ வந்து நீங்க பார்க்க போறது சவுகார்பேட்டை தான். கண்டிப்பா சிரிப்புக்கு பஞ்சம் இருக்காது நம்புகிறேன். வழக்கமா இந்த தெலுங்கு படம் பார்த்துட்டு கமெண்ட் பண்ற மாதிரி ஸ்ரீகாந்த் ஃபேனுடா சிரிப்பே வரடாலாம் யாரும் எழுத கூடாது. நானும் ஒரு ஸ்ரீகாந்த் ஃபேன் என்பதை மறந்து விடாதீர்கள்.
என்னடா பிரச்சனை? ஸ்ரீகாந்த் ஃபேன் ஒருத்தங்க இருக்கேன்.
ஓரா பேசாம வெளில போயிடலாம். அதுக்கு முன்னாடி யாரும் லைக் பண்ணலையோ மறக்காம லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரோஸ் ஷோஸ் வாரம் வாரம் வரும். ஓகே சோல்ஜர்ஸ், ஓரா பேசாம வெளியில போயிடலாம். நான் கந்தசாமி, இந்த ஷோ கலாய் கந்தசாமி. முன்னொரு காலத்துல பாத்தீங்க அப்படின்னா தமிழ் சினிமாவில வந்து ஒரு பேய் பட சீசன் இருந்துச்சு. எங்க பார்த்தாலும் பேய் படம், எதுல பார்த்தாலும் பேய் படம். அது ஓவரோடாகி சீரியலுக்குள்ள பேய் கொண்டு ஆரம்பிச்சிட்டானுங்க. யாரடி நீ மோகினி அப்படின்ட்டு. எப்படி சந்திரமில்ல பாம்பு இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி அந்த சீரியல்ல வந்து பேய் தான் அந்த பாம்பே. தம்மி பத்து பைசா புரோஜனம் கிடையாது.
அது ரொம்ப வேஸ்ட்.
சீரியல் பார்த்து இல்லையா? நான் பார்த்துருக்கேன். ஸ்வேத்தான ஒரு வில்லி, அழகான வில்லி.
அழகான ராட்சசியே.
அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆளாளுக்கு பேய் படம் ஆரம்பிச்சிட்டாங்க. உதாரணத்துக்கு நம்ம சூர்யா வந்து மாசம் படம் எடுத்து தமாஷ் பண்ணியிருப்பார்ல, அந்த மாதிரி வந்து நம்ம ஸ்ரீகாந்தும் வந்து முக்கியமாக எடுக்கிறேன்றத படம் தான் வந்து இந்த சவுகார்பேட்டை. இது மாதிரிலாம் தலைவனுக்கு வந்து ஒரு ஆசை இருந்துச்சு, ச்சே நான் நடிக்க வேண்டிய படம் தான் நான் கடவுள், தேவையில்லாம தலை கிட்ட போய் அப்புறம் ஆரியா கிட்ட நடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு, நம்ம நடிக்கலையே அப்படின்னு தலைவனோட ஃபீலிங் இருந்திருக்கு போல. அந்த ஃபீலிங் ஃபுல்ஃபில் பண்றதுக்காக தலைவன் இந்த படம் நடிச்சிருக்கியா. ஸோ அந்த மாதிரி ஒரு காவியம் தான் இது. கதை குழப்பம் எடுத்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீடு, வீட்டுக்குள்ள வந்து பிரச்சனை பண்றதுக்கு மூணு ஓடி பசங்க வராங்க.
வீடா?
பார்த்தா ஓடி பசங்க கிடையாது, இவங்க பார்த்தா சேட்டு பசங்க. பேரா சேட்டு பசங்க இல்லாம போடணும் போல. எவனா பார்த்தா சேடு மாதிரியே இல்லை, பென்சில்ல கோடு போட்ட மாதிரி இருக்கே, நீ சேடா
இல்லப்பா, மேனேஜர் மூஞ்சி உனக்கு இல்லையடா.
வந்துட்டு வந்து பிரச்சனை பண்ணிருப்பாங்க. எங்க அப்பா எப்படி பட்டான்னு தெரியுமாடா, எங்க அப்பா கந்து வெட்டிடா, வட்டிக்கு மேல வட்டி வாங்குவான், நீ வாங்கின க கம்மி காசுக்கு வீட்டை எழுதி வை அப்படின்ட்டு மூணு பேர் பிரச்சனை பண்ணிருப்பானுங்க. இவங்க பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா ஹீரோட அப்பா அம்மா கிட்ட. வீட்டுக்குள்ள பிரச்சனை நடக்கும் போது ஹீரோ எங்க இருக்காருன்னு பார்த்தா ஹீரோ வந்து கிரீன் மேட்ல ஓடி வந்துட்டு இருப்பாரு அப்படின்ட்டு. தலைவன் வந்து ட்ரெயின் பிடிக்க விளையாண்டு இருப்பான். என்னன்னு பார்த்தா அது கிரீன் மேட்டு. இதுல மட்டும் இல்ல, படத்துல பல சீன்களும் கிரீன் மேட் எடுத்திருக்கானுங்க. படத்துல பட்ஜெட் இல்லையா, இல்ல வந்து அவதாரமா ட்ரை பண்ணலாம்னு பிளான் பண்றாங்களா தெரியல. பாட்டு சீனா அது கிரீன் மேட்டு, ஃபைட்டு சீனா கிரீன் மேட்டு, சரி ரொமான்டிக் சீன் பார்த்தா அதுவும் கிரீன் மேட்டு தான். பிளாட் பண்ண பரவாயில்ல, கருங்கல்ல ஓடி வந்துட்டு இருப்பான் தலைவன் கிரீன் மேட்டை போட்டு. ஒஸ்ட் விஎஃப்எக்ஸ் நாடா இது.
டேய் டேய் டேய்.
தலைவன் கிரீன் மேட்ல இருந்து ஓடி வந்து கரெக்டாக ட்ரெயினை பிடிக்க கரெக்டாக அங்கே தான் பேர் போடுவாங்க. Story screenplay direction by Vadivudaiyan அப்படின்ட்டு. டேரக்டர் தெரியுமா எப்படி பண்றது தெரியுமா? ஒவ்வொரு ஹீரோக்குமே வந்து சம்பவமாக படம் எடுத்துட்டு இருப்பான்.
அது சம்பவம் இல்ல, சரித்திரம்.
எப்படி சவுகார்பேட்டைன்னு படம் எடுத்து ஸ்ரீகாந்த் கதையை முடிச்சு விட்டாரோ அதை மாதிரி வந்து பொட்டுன்னு படம் எடுத்து பரத் கதையை பம்பரமாக்கியிருப்பாரு. தெரியாதா? விக்கெட்டுமா விக்கெட்டுமா பொட்டு. அதெல்லாம் காமெடினா இதுக்கு முன்னாடி பரத் வந்து காதல் பரத்தை சுத்திக்கிட்டு இருந்தாரு. காதல் படிச்சு எப்போ இதை வந்து மொக்க படம் கொடுத்து இது பண்ணாரோ அடியிலேருந்து அவர் பேர் வந்து பொட்டு பரத்துன்னு மாறிச்சு. ஆளுக்கு பொட்டு பரத்து கூட ஆரம்பிச்சிட்டானுங்க.
அசிங்கமாய் போச்சு குமார்.
அடுத்து பாத்தீங்க அப்படின்னா தலைவியோட இன்ட்ரோ தான். தலைவி யார் யாரும் இல்லை, நம்ம லட்சுமி ராய். ராய் லட்சுமியா ராய் லட்சுமியா ராயல் என்ஃபீல்டோ எங்களுக்கு வந்து லட்சுமி ராய் தாங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா சில நடிகர்கள் மட்டும்தான் வந்து எல்லா ஃப்ரான்ச்சைஸில் வாக்கிங் கிடைக்கும். அதுல ஒருத்தர் தான் நம்ம தலைவி. சரியா சொன்னா தலைவி வந்து அரண்மனை ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே இருந்திருப்பாங்க, காஞ்சனா ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே இருந்திருப்பாங்க. அதே மாதிரி வந்து இந்த சவுகார் படை ஃபர்ஸ்ட் பார்ட்ல நடிச்சிருக்காங்க. செகண்ட் பார்ட் வருமா கேட்காதீங்க, அதெல்லாம் வராது. தலைவி பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர கவர்ச்சியாக வந்திருப்பாங்க. வந்தோன்னாவும் அந்த டைம் தான் வந்து வடிவுக்கரசி வந்திருப்பாங்க. இந்த வீட்டுக்கு வந்து போனா தான் அடிக்குது, இங்க கிளம்பிருங்க அப்படின்ட்டு. இதை பார்த்து வந்து ஹீரோட அப்பா என்ன சொல்றீங்க சொல்லி பண்ணிட்டு இருப்பாங்க. ஆ சொல்றாங்கல்ல போன மாதம் அடிக்குது அப்படின்ட்டு, நாத்த வீட்டுல இருந்து வரல குளிக்காம உங்களை தான் வருதுன்ட்டு சொல்லி அனுப்புறதை விட்டு அதை உட்காந்து சீரியஸா கேட்டிருப்பாங்க.
பல்லு விளக்குறியா?
சும்மா ஒரு ஆறு மாசம்.
அப்புறம் தான் வந்து ஹீரோயின் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேரையும் வீட்டுக்குள்ள விட்டு அம்மா அப்பா எஸ்கேப் ஆயிருவாங்க. அப்புறம் என்ன சின்ன சிறுசுங்க தனியா இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க? இந்த என்ன காமன்னா ஒரு பாட்டு வரும், ரெண்டு பேரும் ஜாலியா இருந்துருவாங்க. அந்த பாட்டு தான் வந்து வேற லெவலு. பொதுவா என்ன பண்ணுவாங்க, ஹீரோ ஹீரோயின் லவ் பண்ணும்போது ஃபாரின் லொகேஷன் போவாங்க. இவங்களுக்கு வந்து பட்ஜெட் இல்லையான்னு தெரியல, கிரீன் மேட்ல மொத்த கதை முடிச்சிருப்பாங்க. கிளி மாஞ்சரோ வேணுமா, அதோ கிளி மாஞ்சரோ. ஃபியூஜி மவுண்டன் வேணுமா, ஃபியூஜி மவுண்டன். ஹரிசனா பள்ளத்தாக்கு வேணுமா, ஹரிசனா பள்ளத்தாக்கு. காடு வேணுமா காடு, ரிவர் வேணுமா ரிவர். எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா கிரீன் மேட் தான். நீங்க சீப்பா போட்ட சீப் வச்சே முடிச்சுட்டு பாத்தீங்களா அப்படின்ற மாதிரி வந்து அசால்ட்டா முடிச்சிருப்பாங்க. படத்துல ஒரு பாட்டு தான், அந்த பாட்டை இந்த இதுல இருந்திருக்குது. ஆஹா படத்துல ஹீரோயின் ஒன்னா சேர்ந்து டுவேட் பார்த்து ஒரு பாட்டு தான். அதுக்கப்புறம் பேயா இருந்து பாட்டு போடுவாங்க. முடியுமா? பாட்டு முடிஞ்சோன்னா பாத்தீங்க அப்படின்னா ஹீரோவோட அம்மா அப்பா போட்டு தள்ளிடுவாங்க. அதன் பிறகு ஹீரோவும் ஹீரோனும் போட்டு தள்ளுறதுக்கு வில்லனுக்கு உள்ள வந்துடும். வில்லன் யாருன்னா வேற யாரும் இல்லை, யாரும் நம்ம சுமன் தான். நினைச்சு பார்த்தா எனக்கு கஷ்டமா இருக்குது. தலைவன் பாத்தீங்க அப்படின்னா சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு காலத்துல வில்ல, அப்புறம் தளபதிக்கு குறிவில வில்ல. இந்த மாதிரி தலைவன் மாசா இருந்தவர் கூட்டு வந்து சம்மந்தமே இல்லாம ஸ்ரீகாந்த் எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. அது தலைவனுக்கு சேடுன்னு நம்ப வைக்கிறதுக்காக தேவையில்லாம ஒரு பிக்கை வாங்கி கொடுத்து வாயில வராத இந்திய தலைவனை பேச வச்சிருப்பாங்க. பார்க்கவே கஷ்டமா இருக்குதுங்க. இருக்கு ஒரு நிலைமையா, எதிரி கூட நிலைமை வந்துடக்கூடாதுங்க. அப்புறம் என்ன தலைவன் வந்து பிளான் போடுறது வீடு தான். இந்த வீடு தான் முக்கியம். அப்பா அம்மா போட்டு தள்ளிட்டேன், பேலன்ஸ் நீ மட்டும்தான், உன்னையும் ஆளையும் போட்டு தள்ளுறேன்ட்டு அங்கேயே அடிச்சு போட்டு தள்ளுவாங்க. என்னதான் ஹீரோ வந்து மாசீரமா இருந்தாலும் பேய் வந்தான் பழி வாங்கும் என்பதால் தலைவன் வந்து அத்தனை பேர் அடி வாங்கியிருந்தாரு. அடி வாங்கிட்டு மூஞ்சி ரத்த வெள்ளத்துல இருப்பாரு. எங்கேயாவது அடிப்படத்துல ரத்தம் வருது அப்படின்னு வச்சாலும் பரவாயில்ல, கலர் தண்ணியை கலந்து தள்ள ஊத்துற மாதிரி மூஞ்சி ஃபுல்லா ரத்தமா இருந்திருக்கும்.
என்ன தம்பி என்னாச்சு?
தலைவனை விட்டுருங்க. பட் நான் வந்து தலைவிதான் வந்து செம்ம கலரா ஊத்துற ரத்தம் பார்த்தீங்கன்னா துண்டா தெரியுது.
என்னை விட்டு போக மாட்டேன் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் வந்து செத்து போயிடுவாங்க. அப்புறம் என்ன அடிச்சு போட்டு ஒரே இதை பச்சிருவாங்க. ரெண்டு பேரும் செத்து போன உடனே ரெண்டு பேரும் பேய் ஆயிடுவாங்க. இதுக்கு ஒரு காரணம் ஒன்று சொல்லுவாங்க, அதான் வேற லெவலு. ஆசை நிறைவேறாத ஒரு கன்னி பொண்ணு கன்னி பொண்ணு செத்து போயிட்டாங்க அப்படின்ட்டு சொல்லியிருப்பானுங்க. ஏன்டா அஞ்சு நிமிஷமா தான் ரெண்டு பேரும் ஜாலியா இருந்தாங்க, அப்புறம் அப்புறம் கன்னி பையன் லாஜிக்கே இடிக்குது.
இந்த மொத்த பில்டிங்கில் அது மட்டும் தான் உங்களுக்கு பிரச்சனை இருக்குல்ல?
தன்னோட மெயின் இன்ஸ்பிரேஷன் எங்க அப்படின்னா காஞ்சனா தான்.
சூப்பரா மாசா இருக்கா? இதே மாதிரி நான் எடுக்கிறேன், நீ நடிக்கிற மாஸ் காட்டுறோம்.
என்ன காஞ்சனா படத்தை அப்படியே எடுத்து வச்சா அப்படின்னா காப்பின்றாங்களோ அப்படின்ட்டு தலையன் வந்து கொஞ்சம் கதையில மாற்றம் பண்ணிருக்கேன். காஞ்சனா படத்துல என்ன ஆகும், படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் ஜாலியா இருந்துட்டு செகண்ட் ஹாஃப் வரும்போது தான் பேய் வந்து அட்டாக் பண்ணும். அப்புறம் தான் உண்மையை சொல்லும், என்னை வந்து அடிச்சு கொடுமைப்படுத்தி கொன்னுட்டாங்க, இப்போ நான் வந்து பழி வாங்குறதுக்கு ஒரு அர்ஜென்ட்டா ஒரு பாடி வேணும், யாராவது வாடகை கொடுங்க அப்படின்னு கேட்கும் தெரியுமா. ஆனா இதுல பாத்தீங்க அப்படின்னா படம் எடுத்த உடனே வந்து இந்த பிளாஷ்பேக் சீன் வந்துடும், அடிச்சு போட்டு சொல்றாங்க, அப்புறம் பேய் வந்துடும். என்ன காஞ்சனா பார்த்த பேய்ங்களுக்கு வாடகைக்கு வந்து ராகவா லாரன்ஸ் பாடி வேணும், பட் இதுல வர பேய்ங்களுக்கு பாடியே வேணாம் பனியனு வேணாம், நானே அட்டாக் பண்றேன்டா அப்படின்ட்டு டேரக்டா அட்டாக் பண்ணோம். கொடுமை என்ன தெரியுமா, ஸ்ரீகாந்தோட ரியாக்ஷன் தான் வேற லெவலு. தலைவன் சிரிப்பு அவ்வாறு.
அது வேற பாஸ். டேய் என்னடா மூஞ்சி இது, இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
தலைவா என்ன தலைவா இது, எக்ஸ்பிரஸ் இப்படி பண்ணி வச்சிருக்க தலைவா. அதை விட நம்ம தலைவி தான், தலைவி மேக்கப் படிச்சிருப்பானுங்க பாருங்க, மேக்கப்பா விஎஃப்எக்ஸா தெரியல, பார்க்கவே கண்ண கொடூரமா இருக்குது. கதை படி பாத்தீங்கன்னா காலிட்டாங்களா ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த வீடு வந்து எங்களுக்கு தான் சொந்தம், இந்த வீடுல எவனும் விட விட மாட்டேன், ரெண்டு பேரும் கொலை பண்ண சேர்ந்து நான் கொலை பண்ணுவேன்ட்டு கங்காணு சுத்திட்டு இருக்கிற ரெண்டு ஆவிங்களும். அப்புறம் பாத்தீங்கன்னா படத்துல வர காமெடிகள் தான், அதாவது சிரிப்பு காட்டணும் அப்படின்னா வந்து காமெடி பண்ணிருக்கானுங்க. பட் என்ன காமெடினா நிச்சயப்பட்டான், இவனுங்க பேயை காட்டும் போது சிரிப்பு வருது, பட் சிரிப்பு காட்டும் போது வெறுப்பு தான் வருது. பிக் பாஸ் தான் வந்து ஃபீல்ட் அவுட் ஆன ஆக்டர்ஸை கூட்டு வந்து உள்ள விடுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி இந்த படத்துக்குள்ள ஃபீல்ட் அவுட் ஆன பல பேர் எடுத்து உள்ள விட்டுருக்கானுங்க. இந்த ஒரே கேமரா கூட இருக்கிறவங்க, அப்புறம் அந்த பவர் ஸ்டாரு, அப்புறம் சிங்கம் புலி, அப்புறம் வந்து சரவணன், பழைய படத்துல இருப்பார்ல சித்தப்பு சரவணன், அவரெல்லாம் கூட்டு வந்து காமெடி பண்ற பேர்ல காண்டி வச்சிருப்பாங்க. என்ன காமெடினா படத்துல வந்து நம்ம காமெடி பிளஸ் பேய் படம் காட்டுறன்ற பேர்ல இவனை கூட்டு நடிக்க வச்சதுல ஸ்ரீகாந்த் கேரக்டர் கம்மியா இருக்குது, இவங்க கேரக்டர் ரொம்ப அதிகமா இருக்குது. என்னங்க கேமியா கொடுக்க சொன்னா ஃபுல் அடிக்க வச்சு வச்சிட்டீங்க, யாரையா நீங்க? புரியல, நம்ம சிம் பண்ண மாதிரியா? பத்தல பல கேமியா கொடுக்க சொன்னா தலைவன் படத்தை ஆட்டி போட்டுச்சுக்கடா. அந்த மாதிரி சேட்டுக்கு வந்து ஒரு பொண்ணு மூணு பசங்க, மூணு பசங்க இல்ல ஃபர்ஸ்ட் ஒருத்தனை போட்டு தள்ளுறோம், அப்புறம் உஷாரிடுவானுங்க, ஆஹா பேய் போட்டு தள்ளிருச்சு, என்ன பண்ணா வந்து தப்பிக்கிறது வழி தேடணும்னு சாமியார் தேடுவானுங்க. இந்த சாமியார் பரதேசிங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பேயை ஓட்டுற பேர்ல வேப்பிலை பச்சு வந்து வீடு ஃபுல்லா பிடிச்சிருப்பானுங்க. நாங்க அம்மனா படத்துல பட்ஜெட் இல்லையா என்னன்னு தெரியல, ஸ்ரீகாந்த் வீடு காட்டுவானுங்க, அதுவும் ஒரே வீடு, சேடு வீடு காட்டுவானுங்க, அதுவும் ஒரே வீடு, நாங்களை மட்டும் மாத்தி மாத்தி எடுத்துட்டு இது வந்து வேற வீடுக்கோ அப்படின்னு நம்மளே ஏமாத்திருப்பானுங்க.
காசு இல்லப்பா.
ஃபர்ஸ்ட் ஒருத்தன் காலி சாமியார் கேட்பானுங்க, சாமியார் சொல்லுவானுங்க இந்த மாதிரி தாயத்து கட்டணும் பேய் வராம இருக்கிறதுக்கு அப்படின்னு. தாயத்தினால சொல்லுவாங்க இடுப்புல கட்டுவாங்க கழுத்துல கட்டுவாங்கன்னு நினைச்சேன், பார்த்தா அப்படி இல்லையா, தொடையை கிழிச்சு அதுக்குள்ள விற்கணுமா, தையல் போராடுங்க வேற விடுங்க. டேய் நீங்க சாமி வேற டாக்டராடா, டாக்டரால ஆசைப்பட்டங்க, டீடெக்ஸ் ஆகல போல சாமியார் ரேட்டுங்க, டாக்டரானா கஷ்டப்படணும், சாமியார்னா கண்டதை சொல்லி ஏமாத்தி காசு வாங்கலாம்ல.
தமிழ்நாட்டில் இப்போ இதுதான்டா ஹாட் பிஸ்னஸ்.
அதை விட காமெடி இல்ல, அமாவாசை வந்துச்சா தாயத்து ஃபீஸ் போயிருச்சா.
எந்த முட்டா முண்டை சொன்னான்டா பாடுறா பௌர்ணமிடா.
அதனால பண்ணோம் பேய் இதான் சாமியார் போட்டு சொல்றேன் ஒருத்தர் கரெக்டமா.
படத்தை பார்க்கறத விட்டுட்டு லக்ஷ்மி தொடைய பார்த்தா அப்படிதான்.
நானா பார்த்தேன், அவங்க தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க.
இந்த அடக்க ஒடுக்கம் கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அதாவது மனுஷனா இருக்கும் போது ஒரு ட்ரெஸ் தான், பேயானுக்கும் போது தான் ஏகப்பட்ட ட்ரெஸ்ஸு, ஏகப்பட்ட கலரான ட்ரெஸ்ஸு, ஏகப்பட்ட கவர்ச்சி வேற. ஏடா பேய்னா வெள்ளை ட்ரெஸ் போட்டு வரணும், இல்லை அப்படின்னா அதுக்கு சில காஸ்டியூம்ஸுக்கு அதை போட்டு வரணும். என்னடா இது ஓவரா கவர்ச்சி காட்டு ட்ரெஸ் இருக்கு, என்னடா இது? அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து லட்சுமியோட ஃபேனா மாறலாம் முடிவு பண்ணி கவர்ச்சி கன்னியாக பாஸ் கவர்ச்சி தான், கண்ணிலாம் இல்லை. ரைட்டர் வாய முடியா, உன்னாதான் பிரச்சனையே.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
இந்த சேடுக்கு மொத்தம் மூணு பையன் ஒரு பொண்ணு இல்ல. முதல் பையன் காலி, ரெண்டாவது பையன் வந்து கிரகணத்துல காலி. இவனுக்கு தாயத்து கொடுத்தாங்க தெரியுமா? அந்த தாயத்து வந்து மொத்த நாள் வேலை செய்யுமா. கிரகணம் வந்தாலும் பவர் அப்படியே கட் ஆயிருமா. பெரிய அடன்மில் நிலையம் பவர் அப்படியே கட் ஆயிரும். கட் ஆனா இதான் சரியான சாமி பேர் வந்து போர் தள்ளுறோம். ஃபர்ஸ்ட் ஒருத்தன் காலி, ரெண்டு பேர் காலி, பிறகு ரெண்டு பேர் மட்டும்தான், ஒரு பையன் ஒரு பொண்ணு. இவங்களை மட்டும் காப்பாத்தின்னு எப்படியாவது அப்படின்ட்டு நான் போனாலும் சம்பந்தமே இல்லாம வடிகட் சைடு போயிருப்பானுங்க. வடிகட் சைடு பார்த்தா எதுக்கு இருக்காங்க, அவன் ரோல் என்ன எதுவும் சுத்தமா புரியாது. வருவாங்க வந்துட்டு இந்த வீட்டுல இருக்காதீங்க பேய் இருக்கு அப்படின்னு வாங்க. அப்புறம் இந்த வீட்டு வாங்காதீங்க பேய் இருக்கு அப்படின்னு வாங்க. கடைசியா செத்து போயிருவாங்க சம்மந்தமே இல்லாம. இது சந்திரமுகி பாம்பே மேலு போலியே.
நன்றி நன்றி நன்றி.
அவன கேட்பாங்க, இருக்கு ரெண்டு குழந்தை தான், இவங்களை யாராவது காப்பாற்றணும் அப்படின்ட்டு நம்ம சும்மன் போய் காலை கெஞ்சுவாரு. அப்பதான் அவங்க சொல்லுவாங்க, இதுக்கெல்லாம் ஒரே வழிதான் இருக்கு, இந்த வம்சத்துல ஒருத்தன் இருக்கான், அந்த பக்கத்துல இருக்கான் அப்படின்ட்டு நம்ம அமுச்சு விடுவாங்க. அங்கதான் நமக்கு தெரியும் நம்ம தலைவன் ஸ்ரீகாந்த் வந்து ஒரு ஆக்ஷன் இல்ல டபுள் ஆக்ஷன் அப்படின்னு. புரியலையா? அண்ணன் தம்பி.
இதுல யார் அண்ணன் யார் தம்பி?
இப்ப தம்பி தான் பேய் ஆகிட்டான், அண்ணன் என்ன ஆயிருக்கா அப்படின்னா அகோரி ஆகிட்டான்.
புரியல என்ன என்ன யாரை கேட்டாலும் அகோரி அகோரின்ற.
ஏன்னா இப்பதான் பிளாஷ்பேக் காட்டுவாங்க. பிளாஷ்பேக்ல வந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேரு ரெண்டு பேருமே வந்து பிளாஷ்பேக்ல ஸ்கூல் படிச்சுட்டு இருப்பாங்க. யோ நாயா இது, உலகத்துல பல ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸா பார்த்திருக்கேன், இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் நான் பார்த்ததே இல்லை. அட்லீஸ்ட் காலேஜ்னா கூட பரவாயில்ல, தலைவனுக்கு சேவிங் பண்ணி விட்டு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் பச்சையா போய் சொல்லிட்டு இருப்பானுங்க. இவரு ஸ்கூல் ஸ்டூடெண்டா? ஆளை பார்த்தா ரெண்டு குழந்தை பெத்தார் மாதிரி இருக்காரியா, யார் யார் நீங்க சேவிங் பண்ணா ஸ்கூல் ஸ்டூடெண்ட் இப்படி ஏமாத்திலடா. தலைவி பாத்தீங்கன்னா வந்து ஸ்கூல் பொண்ணுன்னு இருப்பாங்க, ஒரே ஸ்கூல் போய் டப்பா புள்ள இவர் ஸ்கூல் பொண்ணுன்னு இருப்பாங்க. அது என்ன ஒரு விஷயம்னா ஸ்கூல் பாவாடை தான், பாவாடை முட்டி கீழே வரைக்கும் இருக்கணும், இதெல்லாம் தொடங்கி மேலே இருக்குது.
அதையும் நீ பல்ல காமிச்சிருந்தே பார்த்துட்டு இருந்த. எனக்கே டவுட் ஆச்சு, நீ பேய் படம் தான் பாக்குறியா இல்ல வேற ஏதாவது பாக்குறியா?
இது எல்லாம் சாவத்துக்கு என்ன காரணம் அப்படின்னா பொம்பளை சோக்கு தான் காரணம். அது பொம்பளை gaaji தான் காரணம். அனந்தம் ரெண்டு பேர்ல ரெண்டு பேருக்குமே வந்து இந்த பொண்ணு மேல தான் கண்ணா இருக்கும். என்ன ஒருத்தன் வந்து நேருக்குமே லவ் சொல்லி உசார் பண்ணிட்டு இருப்பான், இன்னொருத்தன் அமையல, அதனால காண்டாயிட்டு இது லவ்லாம் வேலைக்காவது டேட்டா ரேப்பே பண்ணிடலாம் அப்படின்ட்டு தலைவன் வந்து இப்போ ட்ரெஸ் மாறும் போது மொத்தத்தையும் பார்த்துருப்பான்.
உள்ள போய் எல்லாத்தையும் பார்த்துட்டா போல் இருக்கு.
தலைவன் வந்து இது ரேப் பண்ணலாம்னு பிளான் பண்ணும்போது தான் திடீர்னு எங்கள் அப்பா அம்மா பார்த்து விட்டு வந்து ஓடி அடிப்பாங்கன்னு பார்த்தா அவங்க ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருப்பாங்க. கொடுத்து வீட்டில் போட்டு கொடுத்துருவாங்க. எங்கள் அப்பா அம்மா பறந்துட்டு இருப்பான். தலைவன் பார்ப்பான், இந்த இதுக்கப்புறம் நான் இந்த ஊரில் இருக்க மாட்டேன், வேற ஊருக்கு போறேன்ட்டு வீட்டில் விட்டு கோச்சின்னு போயிடுவான்.
கோச்சிக்கிட்டுலாம் போகல, அவன் பண்ண வேலைக்கு வீட்லேருந்தே துரத்தி விட்டுருவாங்க.
துரத்தப்பட்ட எங்கே போயிருப்பான்னு தெரியுமா? டேரெக்டாக வந்து
எங்க போயிருப்பான்? ஏதாவது ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாண்டு போய் படுத்து தூங்கியிருப்பான்.
பஸ் ஸ்டாண்டை படுத்து தூங்கினா கலையரசனா? தலைவன் டேரக்டா காட்டுக்கு போயிட்டு அகோரி கோர்ஸ் முடிச்சு அகோரியா மாதிரி இருப்பான். புரியலையா? தலைவன் காஞ்சனா சீசன் ஆட்டைய போட்டான்ல, இந்த அகோரிக்காக ஆடைய போட்டிருக்கான் தெரியுமா? பசுபதி அகோர அதிபதி அருந்ததில் ஆடை போட்டிருக்கா. அருந்ததில் எப்படி அவனுக்கு ஒரு பொம்பளை சோக்கு இருக்குமா, அதாவது இவனும் ஒரு பொம்பளை சோக்கு.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு.
ஓகே, தலைவன் வந்து அகோரின்னு காட்டுறதுக்கு பொதுவாக என்ன பண்ணிருக்கணும், அகோரில் அங்கே இருப்பாங்க, காசு இருப்பாங்க, காசு காட்டி இருந்துருக்கணும். இல்லை அப்படின்னா காட்டுல போய் காட்டி இருந்துருக்கணும், பசுபதி அகோர அதிபதி அப்படின்ட்டு. இவன் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஷூட்டர் சுடுகாடு இருந்திருக்கு போல, அந்த சுடுகாடுல போயிட்டு தலையோட பேக்கப் போட்டு இப்படி குதிங்க அப்படி குதிங்க சொல்லிருப்பாருங்க. அகோரிடா காசு தானே இருப்பாங்க, ஏன்னா இங்க இருக்காங்க
நான் கடவுள் பண்ண வேண்டியதா. அப்புறம் அது ஹிட் ஆன பிறகு அவருக்கு ரொம்ப ஆசை வந்துச்சு. அதனால இதுல அவர் ஆசையை தீர்த்துக்கிட்டார்.
அதுக்கு வந்து அகோரி வந்து அங்க இருப்பாங்க. இங்க இந்த மாதிரி கடவா பிரசங்க இருக்க மாட்டாங்க.
ஆ, லோ பட்ஜெட் அகோரி.
லோ பட்ஜெட் அகோரியா? லோ பிளேஸே லோ பட்ஜெட் தான் இருக்குது. சுமன் குரூப் என்ன பண்ணோம், ஐயா எங்களை காப்பாத்தியா அப்படின்னு சொல்லி இருந்திருக்கும். தலைவன் டபுள் ஆக்ஷன். ஒருத்தனை போடுறதுல தெரியுமா, அவன் மூஞ்சி இவன் மூஞ்சி ஒண்ணுதான், நீ பார்த்தானே தெரிய வேண்டாமா, இவன் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கானுங்களே அப்படின்ட்டு.
பாக்குற மாதிரியா இருக்கு,
ஆனா தலைவன் கண்டுபிடிக்காம அவன்கிட்டயே போயிட்டு உங்க அப்பா நான் தான் கொண்டுட்டு டெக்கலா பேசியிருப்பான். ஒரே இடத்துல மொத்த குரூப்பையும் காலி பண்ணிட்டு டேரக்டா வந்து ஸ்ரீகாந்த் தேடி வந்திருப்பான். ஸ்ரீகாந்த் இல்ல நம்ம தலைவியை. இதுதான் காமெடியே. தலைவனுக்கு எந்த அளவுக்கு பொம்பளை சோக்கு அப்படின்னா, லட்சுமி நாய் வந்து செத்து பேய் ஆயிடுச்சு. உயிரோட இருக்கும் போது அதை கூட gaaji பண்ணது நினைச்சா பரவாயில்ல, செத்து போனது பேயானதுக்கு அப்புறமோ இந்த பேயை நான் கற்பழிக்காம போட மாட்டேன் அப்படின்ட்டு தலைவன் காயை சுத்தி இருந்திருப்பான்.
சோக்கு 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 பொம்பள சோக்கு கேக்குதாடா கேக்குதாடா பொம்பள சோக்கு.
டேய் என்னங்கடா இது, என்னடா லாஜிக் இது, பேய் கூட எப்படிடா டேடா இது. டேய் தலைவன் தான் அகோரியா இருந்தாலும் போயும் போய் ஒரு பேயை பார்த்தா அது சொல்லு வடியிருது. அந்த பேய் சொல்லும், நான் ஒரு ஆவிடா என்னடா இது பண்றேன்னு கேட்கும் போது இவரு சொல்லுவாரு,
செத்த பிறகு தாண்டி நீ செம்மையா இருக்க.
டேய் என்னடா டயலாக் இது, எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்.
ஏய் என்னடா டயலாக் இது, இப்படி எழுதி வச்சிருக்கீங்க, அதை எழுதி பார்க்கும்போது உங்களுக்கே தெரியாதா கேவலமா இருக்கே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என்ன தலைவர் என்ன பண்ணுவார்னா, பெட்ரூம்ல போட்டு பேயே வந்து தலையை வந்து ஜம் ஜம் பண்ணலான்ட்டு பிளான போட்டிருப்பான்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
இது கூட இல்ல, தலை இன்னும் நல்லா பேசிருப்பான் பாருங்க, அதுதான் அபாரம்.
அரக்கனுக்கும் ஆவிக்கும் குழந்தை பிறந்தா எப்படி இருக்கும்னு இதிகாசத்துல கூட யாரும் எழுதல, நாம எழுதலாம். வாடி.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேன்.
டேய் என்னடா சொல்றீங்க, என்னடா இது? டேய் பேய் குழந்தையா? ஜாம்பி குழந்தை கேள்விப்பட்டிருக்கேன், பேய் குழந்தை இப்பதான் கேள்விப்படுறேன்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
பணமா இருந்தாலும் நான் உன்னை புரட்டி பாப்பேன்டி.
இது யோ எடையா பேசுற, எடையா இது?
டேய் உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா.
என்னையா இது? அந்த பேய் என்ன பண்ணோம், என்ன காப்பாத்துக்கே என்ன காப்பாத்துக்கேட்டு கண்டு வந்து அழுகிட்டு இருக்கோம். டபுள் ஆக்ஷனா, ஒருத்தன் வந்து ஆவி, இன்னொருத்தன் வந்து பாவி. ஆவியை வந்து அடிச்சு துரத்திடுவான் அந்த பாவி. போயிட்டு டாட்டா வெடி வச்சுக்கிட்டு போயிருப்பான். போயிட்டு இந்த மாதிரி எங்க அண்ணன் அடிச்சு துரத்திட்டாங்க, என் பொண்டாட்டி உசார் பண்ணிட்டாங்க அப்படின்னு இருப்பான். அப்போ இந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா, கவலைப்படாத அவங்க பாவ தரேன்ட்டு அநியாயமா செத்து போயிடும் அந்த தாய் கிழவி. போயாடி பழைய கிழவி.
நீ எதுக்கு வந்த எதுக்கு செத்தன்னு யாருக்குமே தெரியாது. திடீர்னு செத்து போனதால காஞ்சனாவோட கிளைமேக்ஸ் சீன் மாதிரி தலைவன் போய் கேட்டிருப்பான், ஹரிச்சந்திரா எனக்கு பவரை கொடு, எங்க அண்ணனை படத்துல பவரை கொடு அது கேட்டிருப்பான். கேட்டவொடனே ரெண்டு பேருக்கு பவர் வந்து திடீர்னு அட்டாக் பண்ணிருப்பாங்க. பொதுவாக நீங்க என்ன பார்த்திருப்பீங்க, கத்தி சண்டை பார்த்திருப்பீங்க, இல்ல கத்தியிலே சண்டை போடுறத பார்த்திருப்பீங்க. இங்க பாத்தீங்க அப்படின்னா பறந்த பறம் சண்டை போடுறீங்க. இவர் அடிப்பாரு அவரு பறப்பாரு, அவர் அடிப்பாரு இவரு பறப்பாரு, இப்படி பறந்த பறம் சண்டை போட்டிருப்பானுங்க. கேட்டா ஆவி வந்து பறக்குதான். இதுக்கான பரவாயில்ல, தலையை வந்து புதுசா மாந்திரிகம் பண்ணுவாரு இந்த பேய் அட்டாக் பண்றதுக்கு. திரும்பி மம்மிலாம் வெளியே வந்துடும், மம்மி வந்து அட்டாக் பண்ணுமா, இவர் திருப்பி அடிப்பாரா. கடைசியில வந்து நம்ம தலைவனும் தலையும் சேர்ந்து அகோரி வந்து போட்டு தள்ளிடுவாங்களா. ஆடா பாவி, கதை பொம்பளை சோக்கு ஆசைப்பட்டு காலியாட்டியடா, யாரா நீ?
கேக்குதாடா கேக்குதாடா பொம்பல சோக்கு.
இந்த ரெண்டு மணி நேரம் படத்தில் எதை வேணா மன்னிச்சுக்குவேன், ஆனால் கடைசியில் ட்விஸ்ட் வச்சுக்க தெரியுமா, அதை மட்டும் நான் மன்னிக்கவே மாட்டேன். பொதுவாக நம்ம எந்த படத்தில் காமெடி வரும் தெரியுமா, சந்தான காமெடிலாம்.
அப்போ அவனால செத்து போனவங்களாம் ஆவியா மாதிரி அவனை பழி வாங்கிறனுமே, எப்படி அவன் மட்டுமே ஆவியா சுத்துறான்?
அந்த ட்விஸ்ட்டை நான் உடைக்கிறேன் அப்படின்ட்டு பேயால் செத்து போன பேய இதெல்லாம் காமிச்சிருப்பான். நம்ம தலைவன் அகோரி இருக்கான்ல, செத்து போனான்ல, திரும்பி பேயா வந்து உங்களை பழி வாங்குவான்னு திரும்பி வந்திருப்பான். அங்கதான் போறானுங்க சவுகார்பேட்டை டூ அப்படின்ட்டு.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
என்னையா இது, இதுவே பார்க்க முடியலையா, பாட்டு நேரத்தையா பாக்குறது? என் வாழ்க்கையில எத்தனை கூட தான் பார்க்க போறோம். நாச்சி இந்த படம் ஓடல, ஐயோ சவுகார்பேட்டை டூ கதையில் இஷ்டமே என்ன பண்ண வச்சிருக்கியா, அந்த கதையை கொஞ்சம் பெட்டிங் பண்ணி தான் பரத்தை வச்சு பொட்டுன்னு படம் எடுத்திருக்கியா. தலைவாடி வேற லெவலியா நீ.
கவி பேராசி ஏன் ரகுமானமே மிஞ்சிட்டுடா மாப்பிள.
அதோட ஐயா சாமி ஃபர்ஸ்ட் பாட்டு பார்த்து தப்பு பண்ணிட்டோம், ரெண்டாவது பாட்டுலாம் எத்துறாது அப்படின்ட்டு கையெத்துற வந்து படத்தை க்ளோஸ் பண்ணி வர வேண்டியதுதான்.
சார், நீ ரெண்டு நாள் லீவ் எடுத்துக்க, நான் ஒரு நாலு நாள் லீவ் எடுத்துக்கிறேன்.
இந்த வீடியோவில் வந்து சவுகார்பேட்டை ஓட்டிருப்போம். அடுத்து என்ன படத்தை ஓட்டலாம் ஒன்னிங்க நினைக்கிறத வந்து கமெண்ட்ஸை கமெண்ட் பண்ணுங்க. இதேமாதிரி வாரம் வாரம் வந்து இதேமாதிரி ரோஸ் ஸ்டுடியோ போடுறதுக்கு நான் வந்து காத்துக்கிட்டு இருக்கேன். நீங்களும் வந்து பார்க்க வெயிட் பண்ணுங்க. இனிமேல் சண்டேனா ரோஸ் ஸ்டுடியோ கவலைப்படாதீங்க. அடுத்த வீடியோ போடலாம் சொல்லுங்க. நானும் வந்து அடுத்த வாரம் டக்குன்னு வந்து வீடியோ போட பார்க்குறேன். அப்புறம் போகிற சும்மா பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. வந்து இதே மாதிரியான இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவை சந்திக்கிறேன். போய்ட்றேன், பாய்.
தின.